இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்த பத்து வருடங்களில் ரெண்டாயிரத்தி பதினாலிருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே நம்ம நடிகர் dhanush அவர்கள் நடித்த வெற்றி படங்களை தான் பார்க்க போகிறோம். இதில் ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷம் நம்ம dhanushக்கு மிகப்பெரிய ஒரு கமர்ஷியல் ஹிட்டாக அமைஞ்ச படம் தான் வேலையில்லா பட்டதாரி. இந்த படத்தோட வெற்றியை பற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. ரொம்ப நாள் கழித்து dhanushக்கு ஒரு பக்கா கமர்ஷியல் மெட்டீரியலாக இந்த வேலையில்லா பட்டதாரி படம் அமைஞ்சுது. இந்த படத்தை எழுதி இயக்கியவர் ஒளிப்பதிவாளர் வேல்ராஜ் அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த படத்தை கமல் ஸ்டைலில் பின்னணியிலிருந்து இயக்குனது நம்ம dhanush தான் அப்படிங்கிற ஒரு டாக்கும் இருக்கத்தான் செஞ்சுது. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய கமர்ஷியல் ஹிட்டாக இந்த வேலையில்லா பட்டதாரி நம்ம dhanushக்கு அமைஞ்சுது. அது என்ன ரொம்ப நாளைக்கு அப்புறம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி dhanushக்கு மிகப்பெரிய தோல்வி படங்கள் தான் கிடச்சிருந்துச்சு. உதாரணத்துக்கு சீடன், மாப்பிள்ளை, வேங்கை, மயக்கம் என்ன, மூன்று, அப்புறம் வந்து ராஞ்சனா, அது வந்து ஹிந்தி படம், வெற்றி பெற்ற படம், பட் அது தமிழில் கணக்கு கிடையாது. மரியான் ஃப்ளாப்பு, நையாண்டி ஃப்ளாப்பு, இப்படி வந்து தொடர் தோல்வியில் இருந்தவங்களுக்கு வேலையில்லா பட்டதாரி ஒரு மிகப்பெரிய கம்பேக்னே சொல்லலாம்னு வச்சுங்களேன். அந்த அளவுக்கு அதிரி புதிரியாக ஹிட் அடிச்சுது. ஏ பி சின்னு எல்லா பாக்ஸ் ஆஃபீஸ் சென்டரையும் தூள் தூளாக்குனாரு நம்ம dhanush அவர்கள். அடுத்ததாக அவருக்கு மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம் அப்படின்னா பா பாண்டின்னு சொல்லலாம். பா பாண்டி ராஜ்கிரண் தான் ஹீரோ, dhanush தான் இயக்குனர். ஆனாலும் கூட ஃப்ளாஷ்பேக்கில் வந்து dhanush அவர்கள் தான் இளம் வயது ராஜ்கிரணாக வருவார். இந்த படமும் dhanushக்கு இயக்குனராகவும் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருந்தான், ஒரு நடிகராகவும் இந்த படம் வெற்றி தான். ஏன்னா ஃப்ளாஷ்பேக்கில் ஒரு சாங் கூட இருக்கும், அந்த சாங் மிகப்பெரிய வெற்றி. அடுத்ததாக நம்ம ரசிகர்கள் எல்லாரும் கொண்டாடி தீர்த்த ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வெற்றிமாறன் இயக்கத்தில் பல வருஷமாக வெயிட் பண்ணிட்டு இருந்த வடசென்னை படம் தான். ஏன்னா வடசென்னை நம்ம dhanushக்கு எப்பேற்பட்ட ஒரு முக்கியமான படம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த படம் கமர்ஷியலாகவும் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. விமர்சன ரீதியாகவும் அந்த படத்துக்கு வந்து பல ஆதரவுகள் வரவேற்புகள்லாம் கிடச்சிது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதே வெற்றிமாறன் கூட்டணியில் சரியாக அடுத்த வருட ஆயுத பூஜைக்கு ரிலீஸ் ஆன படம் தான் asuran. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா dhanushகள் இரண்டு கெட்டப்பில் வருவார். ஃப்ளாஷ்பேக்கில் ஒரு கெட்டப்பு, லைவில் ஒரு கெட்டப்பு. ரொம்ப வயதான ஐம்பது வயதை தாண்டிய ஒரு மனிதராக தான் நடிச்சிருப்பார். ஸோ அப்படிப்பட்ட நடிப்புக்காக நம்ம dhanushகள் இரண்டாவது முறையாக சிறந்த நடிகருக்கான தேசிய விருதை வாங்கினார். படமும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பிளாக் பஸ்டரு. dhanushோட முதல் நூறு கோடி வசூல் படம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா இதற்காக நம்ம கலைப்புலி தானவர்கள் வந்து ஒரு பிரம்மாண்டமான வெற்றி விழாவை வந்து நடத்தினார். அதெல்லாம் நம்ம பார்த்து தான் செஞ்சோம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அவருக்கு மிகப்பெரிய வெற்றி படம்னா மாரி செல்வராஜோட இரண்டாவது படம் karnan அப்படிங்கிற படம் தான். ஸோ கர்ணனை பற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில், ஒரு பக்கா ஆக்ஷன் மெட்டீரியலை வந்து தன்னுடைய சாதி அரசியலை உள்ளே புகுத்தி அந்த படத்தை இயக்கியிருந்தார் நம்ம மாரி செல்வராஜ் அவர்கள். கரெக்டாக செகண்ட் லாக்டவுன் ஸ்டார்ட் ஆக போகிற நேரத்தில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டராக ஆகியிருக்க வேண்டிய படம். நல்லா கலெக்ஷன் வந்துட்டு இருந்துச்சு. அந்த டைம் பார்த்தீங்கன்னா தியேட்டர்ஸ் எல்லாம் சர்வன் பண்ணுறதுக்கு உத்தரவிட்டாங்க. வேறு வழி இல்லாமல் வெறும் ஐம்பது சதவீத ஆடியன்ஸோட தியேட்டர்கள் நடக்க வேண்டிய ஒரு சம்பவம். வேறு வழி இல்லாமல் இந்த karnan படத்துக்கு அப்பேற்பட்ட ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஆனாலும் கூட இந்த karnan படம் வசூல் ரீதியாக மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்ற படம் அப்படிங்கிறதுல வந்து எல்லளவும் சந்தேகமே இல்லை. அதுக்கப்புறம் சில பல தோல்விகள் தனுஷுக்கு. அதுக்கப்புறம் யாருமே எதிர்பார்க்காத மாதிரி சர்ப்ரைஸாக ஒரு வெற்றி படம் வந்துச்சு தனுஷுக்கு. இயக்குனர் மித்ரன் ஜவஹருக்கு முதல் படமாக அமைஞ்ச யாரடி நீ மோகினி, தனுஷா ஹீரோ. ஸோ அந்த காம்பினேஷனில் வெளிவந்த படம் தான் thiruchitrambalam. ஸோ அனிருத்து கூட ரொம்ப வருஷம் கழித்து தனுஷர்கள் கை கோத்தாரு. எதிர்பார்த்த மாதிரியே சாங்ஸ் எல்லாம் அதிரி புதிரிக்கிட்டு படம் அதையும் தாண்டிய ஒரு ஹிட்டு. நம்ம தனுஷுக்கு இரண்டாவது முறையாக நூறு கோடி வசூல் அப்படிங்கிற பெருமையை இந்த thiruchitrambalam படம் வந்து வாங்கி கொடுத்துச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த அதார் உதார் விடுற தனுஷ்லாம் இல்லாமல் ரொம்ப பக்கத்து வீட்டு பையன் பழைய dhanush வந்து நமக்கு வந்து அமைஞ்சார் வேலையில்லா பட்டதாரிக்கு அப்புறம். ஸோ அந்த தனுஷை ரசிகர்கள் வந்து கொண்டாடி தீர்த்தாங்க. அதுக்கப்புறம் தனுஷுக்கு வெற்றி படம் அப்படின்னா போன வருடம் ஆரம்பத்தில் ரிலீஸ் ஆன vaathi அப்படிங்கிற படம் தான். இந்த படம் தெலுங்குல சாறு, தமிழில் vaathi. இந்த படத்துக்கு விமர்சனங்கள் கலவையான விமர்சனம் வந்துச்சு. என்னப்பா கிரிஞ்சாக இருக்குது, ரொம்ப நம்ப முடியாத சம்பவங்கள்லாம் இருக்குது அப்படிலாம் சொன்னாலும் கூட கல்வியை வலியுறுத்தி அமைக்கப்பட்ட ஒரு ஆக்ஷன் ட்ராமா. அந்த படத்தை ரசிகர்கள் வந்து ஒரு தடவை பார்த்து அந்த படத்தை வெற்றி படமாக்குனாங்க. dhanush ரசிகர்களுக்கான ஒரு கொண்டாட்டமான படமாக இல்லைனாலும் கூட அந்த படம் வந்து தோல்வி படம் கிடையாது, ஒரு ஆரோக்கியமான வெற்றி படம் தான் இந்த vaathi. அடுத்ததாக நம்ம தனுஷுகள் வெற்றி படமாக அமைஞ்சது கேப்டன் மில்லர். நிச்சயமாக கேப்டன் மில்லர் வெற்றி படமா அப்படிங்கிற சந்தேகமே நிறைய பேருக்கு இருக்குது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான விமர்சனங்கள் வந்து கழுவி கழுவி ஊற்றிட்டாங்க. ஆனாலும் கூட இந்த படத்தை ரசிகர்கள் வந்து கொண்டாடி தீர்த்துறாங்க. அதுவும் தமிழ்நாட்டை விட வெளிநாட்டில் தான் இந்த படத்துக்கான வரவேற்பு அதிகமாக இருந்துச்சு. அந்த படத்தோட ப்ரொமோஷனும் நல்லா இருந்துச்சு. குறிப்பாக arun matheswaran, dhanush அப்படிங்கிற அந்த புதிய காம்பினேஷனை பார்க்கறதுக்காகவே ரசிகர்களாக வந்தாங்க. கேப்டன் மில்லர் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை என்றாலும் கூட அது தோல்வி படம் இல்லை, ஒரு வெற்றி படம் தான். ஸோ தனுஷுக்கு இந்த பத்து வருடங்களில் இந்த படங்கள் தான் வெற்றி படங்கள். இதில் நான் ஏதாவது வெற்றி படத்தை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணினா அந்த படம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.